World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே மற்றும் ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிர் அணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் தொடங்கி வைத்து வளர்ச்சியடைய வைத்து நம்மிடம் ஒப்படைத்து சென்ற தெய்வ திரு கடகம் ராமசாமி ஐயா அவர்கள் அவர் காட்டிய பாதையில் சென்று இன்று இருபது ஆண்டுகள் பயணத்தில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். அப்பேற்பட்ட இந்த சங்கம் மேன்மேலும் வளர்ச்சி அடைஞ்சி மேன்மேலும் புதிய கருத்துக்களை கொண்டு வர இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்று இருநூத்தி முப்பதாவது சிறப்பு கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சியாளர் அறிவரகம் நிறுவன தலைவர் உயர் திரு டாக்டர் ஆர் ஏ முகுந்தன் முரளி அவர்கள் பள்ளிப்பாளையம் அவர்களுக்கு அவரிடம் ஒரு சிறப்பம்சம் என்ன என்ன ஐயா அவர்கள் பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ன ஊருங்க ஐயா, பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் காஞ்சிபுரி காமாட்சிபுரி ஆதீனத்தின் ஆஸ்தான ஜோதிடராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் டாக்டர் பட்டம் பெற்று டெல்லியில் பாராட்டிய உலக ஜோதிடர்கள் மாநாட்டில் பட்டமும் பரிசும் பெற்றுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுமையான கருத்தை எளிய முறையில் சொல்லி எம்எம் சிஸ்டம் என்று ஒரு அமைத்து எம்மை போன்ற ஜோடர்களுக்கு வழிகாட்டி கொண்டு பாடங்களை நடத்தி கொண்டு வருவர்தான் இன்றைய சிறப்பு விருந்தினர் உயர்திரு மதிப்புக்குரிய டாக்டர் பி ஏ முகுந்தன் முரளி அவர்கள். மேலும் இந்த கூட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய கௌரவ தலைவர் அது அதாவது அவர் வந்து மருத்துவத்தில் மகத்துவம் கண்டு குருவருள் ஜோதிடத்தில் நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை வெளியிட்டு தன்னுடைய ஜோதிட நுட்பத்தை வெளிப்படுத்தியவர். அது மட்டும் இல்லாமல் பாவிகளும் நல்லவரே அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேச வந்திருக்கிறாரு. அது அவர் எழுதிய புத்தகத்தின் பெயரும் அதுதான். அதனால் அவர் இரண்டு நூல்கள் வெளியிட்டுள்ளார். அவருடைய அனுபவத்தை அதில் கொட்டி வழங்கியுள்ளார் என்பது உயர் திரு மதிப்புக்குரிய டாக்டர் எம் கணேசன் அவர்கள். எம் கணேசன் என்பவர் மருத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார். முகுந்தன் முரளி அவர்கள் ஜோதிடத்தில் பட்டம் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மற்றொரு கௌரவ அழைப்பாளர் உயர்திரு மதிப்புக்குரிய பரிகார செம்மல் கு வஜ்ரவேலு அவர்களுக்கும் இந்த வேளையில் வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி இந்த சங்கத்திற்கு தலைவராக நிர்வகித்து வரும் டி வி நாகலிங்க சுவாமி அவர்கள் பரிகார செம்மல். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ஜோதிட அகத்தியன் என்று சொன்னால் மிகையாகாது. அவர்களுக்கும் செயலாளர் சிந்தித்து செயல்பட்டு சீரிய முயற்சியில் வேகமாக செயலாற்றி கொண்டிருக்கும் இச்சங்கத்தின் செயலாளர் சந்திரன் நாடியின் சாகச நாயகன் என்றே சொல்லலாம் உயர் திரு we Murugesan MPA அவர்களுக்கும் கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர் பொருளாளர் உயர் திரு we Srinivasan அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே சமயத்தில் இந்த போன்ற கருத்தரங்களில் பேசுவதற்கும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் ஜோதிட கலாநிதி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஸ்ரீ சௌரிராஜன் அவா ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நன்றியுடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்களை பற்றி சின்ன ஒரு ஓரிரு நிமிடம் உரையாட ஆசைப்படுகிறேன். ஐயா அவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, ஜோதிடத்தில் மிகுந்த புலமை வாய்ந்தவர். அவருக்கு சரியான வாய்ப்பு இன்னும் தரப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னால் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே கருங்கல்பாளையம், ஈரோடு கருங்கல்பாளையத்தில் அவருக்கு மரியாதை செய்ய தெரிவிக்கப்பட்டது. எப்படின்னா, தமிழ் சிந்தனை பேரவை அப்படிங்கிற ஒரு மன்றத்தை ரகுவாழ்க ரமேஷ் என்பவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இவரை வரவழைத்து வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டம் கொடுத்து கேடயம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அரியவற்றுள் எல்லாம் அரிது, அரியவற்றுள் அதாவது அபூர்வமானத்திலேயே அபூர்வமானது எது என்று வள்ளுவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, கல்வி, ஒழுக்கம், அனுபவம் இவற்றால் சிறந்து விளங்கும் பெரியோர்களை மகிழும் வண்ணம் உபசரித்து நம்முடன் வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் நானூற்றி நாற்பத்தி மூணாவது திருக்குறள் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அப்பேற்பட்ட கல்வி, ஒழுக்கம், அனுபவத்தில் சிறந்த உயர்ந்து ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு சிறிய மரியாதை செலுத்த அடியேன் ஆசைப்படுகிறேன். ஐயாவுக்கு இது தெரியாது, சஸ்பென்ஸாக தான் அங்கே வந்திருக்கிறேன். ஐ ஐயா அவர்கள் ஓய்வு பெற்று இன்று கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஒரு வருடமாக ஆகிவிட்டது. ஏன்னா அவர் வயது சொல்ல மாட்டார். அவர் இன்றும் சுறுசுறுப்பாகவும் செயலாற்றுவதற்கு காரணம் அவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. அவருக்கு ஆண் ஒன்று, பெண் ஒன்று ஒன்று. அந்த பெண்ணும் ஆணும் இவருக்கு வாழ்வாதாரத்தை தருகிறார்களோ இல்லையோ, அந்த பெண்ணும் சன்னும் சேர்ந்து பென்ஷனாக இருபது வருடங்களுக்கு மேல் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய துணைவியார் ஆசிரியர், அவரும் சமகாலத்தில் இவரோடு இணைந்து வாழ்க்கை துணையாக இன்று வரையில் மிகுந்த ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இவருக்கு உறுதுணையாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜோதிடத்தில் ராஜயோகம் யாருக்கு என்ற தலைப்பை, மனைவியை யோகம், மனைவியால் யாருக்கு யோகம் என்ற தலைப்பை கொண்டு வந்திருக்கும் போது அதுக்கு உரித்தான நபர் ஐயா சௌரிராஜன் ஐயா என்று சொல்லிக்கொள்வதில் நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அப்படியாப்பட்ட இல்வாழ்க்கை துணைவை அமைந்தது ஐயா சரிய செய்த பெரும் பாக்கியம்.
ஐயாவுக்கு இந்த சங்கம் சிறிய மரியாதை செலுத்துகிறது. ஐயா போடுங்க, ஐயா போடுங்க, அப்படியே இருந்தா போடுங்க. இருக்கு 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 ஒரு நிமிஷம். ஐயா அவர்கள் மேல் மேலும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் இந்த நேரத்தை தவிர்த்து இப்பொழுது இருந்து எடுத்துக்கொள்ளும்படி தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மனைவியால் யோகம் யாருக்கு? இது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. இந்த நேரத்தில் இன்னொரு நல்ல ஒரு ஆசானுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர் தான். பரமத்தி வேலூரை சார்ந்த கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள்தான் எனக்கு மானசீகமாக குருவாக உருவாகி இருப்பவர். அவருக்கு நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவர் தன்னுடைய பணத்தாலேயோ பலத்தாலேயோ பதவியாலோ செல்வாக்கால ஒருபோதும் மகிழ்ச்சியை வாங்க முடியாது. தனக்கு வரக்கூடிய நல்லதொரு மனைவியால் மட்டும்தான் அந்த மகிழ்ச்சியை அடைய முடியும். சிலருக்கு மனைவியால் யோகம் வரும், பலருக்கு மனைவியால் சோகமும் வரும். எனது நண்பர் ஒருவர் சின்ன ஒரு நகைச்சுவையாக சொன்னார். ஒரு ஜோசியர் வந்து ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கும்போது பலன் சொல்லுகிறார், நீங்கள் கல்யாணம் பண்ண அப்புறம்தான், அதாவது உங்களுக்கு மனைவி வந்த அப்புறம்தான் நீங்கள் லட்சாதிபதி ஆகியிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். உண்மையான்னு கேட்கும்போது கேட்க வந்தவர் ஆமாம் அப்படின்னு வருத்தமாகவும் சோகமாகவும் சொன்னார். ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்கிறீங்கன்னு ஜோசியர் கேட்க வந்தவர் சொல்கிறாரு, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் நான் கோட்டீஸ்வரனாக இருந்தேன், மனைவி வந்த அப்புறம் தான் லட்சாதிபதி ஆகிவிட்டேன் அப்படின்னு வருத்தமாக சொன்னார். ஒரு சின்ன நகைச்சுவைக்காக ஒரு நண்பர் சொன்னது. அதாவது எல்லாம் வல்ல அதாவது மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம்.
நல்லதொரு மனைவி என்றால் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? நம் முன்னோர்கள் சில குணங்களை வரையறுத்து சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தோமாக்க, பொறுமையிலே பூமகளாய், கொண்ட பேரழகில் திருமகளாய், பசியருந்து அன்னம் ஊட்டுவதில் அன்னையாய், தக்க சமயத்தில் அறிவுரை கூறுவதில் நல்ல அமைச்சனாய், பணிவுடை செய்வதில் சேவகனாய், காதல் அரவணைப்பில் கணிகையாய். இந்த ஆறு குணங்கள் கொண்ட தெய்வ மகளை மணந்தவனுக்கு சொர்க்கம் தேவையில்லை. இந்த பூலோகமே அவனுக்கு சொர்க்கமாகும், அவன் குடும்பம் ஒரு கோயிலாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிறீங்க கேட்குறீங்க மனசில், இதான் நடக்கிற காரியமா சார்? ஆண்டவனே இந்த உலகத்தில் மானிடனாக வந்தாலும் இந்த ஆறு வகையான குணங்கள் கொண்ட பெண்ணை காண்பது அரிது அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸு இங்கே எனக்கு நல்லா கேட்குது. இருந்தாலும் இருந்தாலும் சிலர் அடிப்படை வசதியே இல்லாமல் வாழ்க்கையை தொடங்கி சிலர் அடிப்படை வசதியே இல்லாமல் வாழ்க்கையை தொடங்கி பின் தொழில் மேன்மை அடைந்து திருமணத்துக்கு பின் மனைவி வந்த பின் தொழிலில் மேன்மை அடைஞ்சி வண்டி வாகனங்கள் மாளிகை போன்ற வீடு வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழும் மனிதர்களை இன்னமும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், பழகி கொண்டு தான் இருக்கிறோம். இது மறுக்க முடியாத உண்மை. ஜோதிடத்தில் இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்கு என்ன விதிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோமாக்க, ஜாதக அலங்காரத்தில் எட்நூற்றி பத்தாவது பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாதக அலங்காரத்தில் எட்நூற்றி பத்தாவது பா பாடலில் இது அமையறதுக்கு பல விதிமுறைகள் இருந்தாலும் கூட இங்கு நான் கொண்டு வந்திருப்பது ரெண்டே ரெண்டு விதிமுறைகளும் ரெண்டே ரெண்டு ஜாதகம் மட்டும்தான். இந்த விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, எடுத்த பத்தாம் அதிபதி ஏழிறை கடுத்த மித்திரராகி பலமுடனே கொடுத்த உத்தமர் வீட்டில் சூழ்ந்திட படைத்த பாரியினால் வரும் பாக்கியந்தானேன்னு சொல்லியிருக்கார். அதாவது இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எடுத்த பத்தாம் அதிபதி, நாம் ஜாதகத்தை எடுத்த உடனே முதல்ல இதை பார்க்கணும், பத்தாம் அதிபதி பார்க்கணும். பத்தாம் அதிபதி ஏழின் அறை ஏழாம் வீட்டில் கடுத்த மித்திரர் மிக நெருங்கிய நண்பரான அவர் ஆகி பலமுடன் நின்று கொடுத்த உத்தமர் வீட்டினில், அது வீடு கொடுத்த கிரகமும் உத்தமனாக இருக்கணும், இயற்கை சுபர் வீடாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வருகின்ற மனைவினால் பெரும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு அதுக்கு பொருள் சொல்கிறாங்க. அப்போ ஏழாம் அதிதியும் பத்தாம் அதிதியும் நண்பராக அமையும் இலக்கணங்கள் எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா இல்லை.
ஏழாம் அதிபதியும் இந்த ஜாதகத்துக்கு பத்தாம் அதிபதியும் நண்பர்களாக அமையிறது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்தாது. இதில் ஆறு லக்கணத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த பாடல். அப்படி என்ன ஆறு லக்கணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசத்திலிருந்து எண்ணி வரும்போது ஒரு லக்கணம் விட்டு ஒரு லக்கணம், மேசம், மிதுனம், சிம்மம், துலா, தனுசு, கும்பம். இந்த ஆறு லக்கணத்துக்கு மட்டும்தான் ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நண்பர்களாக அமையும். மற்றவர்களுக்கெல்லாம் ஏழு பத்து பரிவர்த்தனை பெற்றாலும், ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றாலும், அல்லது ஏழாம் அதிபதிக்கு பதிலாக கலஸ்தரக்காரனாகிய சுக்கிரனும் பத்தாம் அதிபதியும் நண்பராகி சேர்ந்து பார்த்து இருந்தாலும் மனைவியினால் யோகம் உண்டு. அதே சமயத்தில் இவர்களோட ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் சேர்ந்தாலும் இணைந்தாலும் மிகுந்த கோட்டீஸ்வரன் ஆவார் என்பது ஜோதிட விதி. சரி, இது ஒரு விதி. ஏழு பத்து நண்பராகி சேர்ந்து நிற்கணும், பலமுடன் நிற்கணும், கேந்திரத்தில் நிற்கணும். சரி, அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி லக்கினம் பலமடைந்து, லக்கினம் வேற லக்கினாதிபதி வேற, அதை புரிஞ்சுக்கணும். அப்போ லக்கினம் பலம் பெற்றிருக்கணும், லக்கினாதிபதி பலம் பெற்றிருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, நேர்மை, நாணயத்துடன் வாழ்வார்கள். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி பலம் பெற்று லக்கினாதிபதியோடு தொடர்பு கொண்டால், பத்தாம் அதிபதி பலம் பெற்று லக்கினாதிபதியோடு தொடர்பு கொண்டால் சொந்த தொழில் அமைத்து தொழிலில் முன்னேற்றம் அடைந்து பல வேலையாட்களை வைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஆவார் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த ஒன்று பத்து பலம் பெற்றாலே ஏழாம் அதிபதியும் ஆட்டோமேட்டிக்காக பலமாயிரும். அப்போ நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிருவாங்க. அப்போ ஏழாம் அதிபதி நல்ல முறையில் வந்து மனைவி அமைஞ்சிட்டா நாலாம் வீடு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மண், மனை, பூமி, வீடு, வாகனம், சொத்து, சுகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். ஆக ஒரு ஜாதகத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து மிக முக்கியமான பாவங்கள் என்பது அதன் மூலம் தெரிகிறது இல்லையா? அப்போ இந்த ஒன்று நாலு ஏழு பத்து பலமாக அமைஞ்சி நல்லதொரு மனைவியும் நல்லதொரு குடும்பம் அமைய வேண்டுமானால் உங்கள் ஜாதகத்தில் அஞ்சு ஒன்பதாம் அதிபதி பலமாக இருக்கணும். இந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது தான் எத்தனையோ காரகத்துவம் இருக்குது. அதில் முக்கியமாக முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கு அதில் இருக்குது.
அதில் புண்ணிய கணக்குகள் அதிகமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கு அதில் இருக்குது. அதில் புண்ணியம் கணக்கு அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல முறையில் அமைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை விதி. அப்போ பாவம் என்ன என்ன, புண்ணியம்னா என்ன, இதை மிக சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். மனோ வாக்கு காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனோ அப்படின்னா மனம், வாக்கு வார்த்தைகள், மனோ வாக்கு காயம்னா உடம்பு. மனோ வாக்கு காயம், வார்த்தையாலையும் உடம்பாலையும் எண்ணத்தாலையும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருந்தாலே அது புண்ணியம். தீங்கு செஞ்சால் பாவம். மிக சுலபமாக சொல்லிடலாம். அப்போ அந்த பாவ புண்ணிய கணக்கில் புண்ணிய கணக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இதுக்கு உதாரணமாக இரண்டே இரண்டு ஜாதகத்தை சொல்லி சுருக்கமாக முடிக்க நினைக்கிறேன். ஒரு ஆண் ஜாதகம், ஒரு ஆணினுடைய ஜாதகம் இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்டு மணி முப்பது நிமிடம் இரவு எட்டு முப்பது பிஎம் நாமக்கல்ல ஜனனம். இது நீங்கள் செல்லுலேயே எல்லாமே இருக்குது. நீங்கள் இலவச சாஃப்ட்வேர்லாம் இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். அல்லது ஏஎல்பி சாஃப்ட்வேர் ஃப்ரீயாக விட்டுருக்குறாங்க. ஏஎல்பி astrology tamil அப்படின்னு கூகுள் பிளேக்கு போனீங்கன்னா அது இன்ஸ்டால் ஆயிரும். அப்போ இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்டு மணி முப்பது நிமிடம் பிஎம். இவர் நாமக்கல்லில் பிறந்தவர். கட்டமெல்லாம் ஏற்கனவே போட்டுட்டு வந்திருப்பீங்க. மேச லக்கினம், மூணாம் இடத்துல சந்திரன் கேது, மிதுனத்தில் சந்திரன் கேது, ஆறாம் வீட்டில் சூரியன் புதன், ஏழாம் வீட்டில் சுக்கிரன் சனி, ஒன்பதாம் வீடு தனுசுல செவ்வாய் ராகு. ஆக மேச லக்கினம் மூணில் சந்திரன் கேது, நாலில் குரு உச்சம், நாலில் குரு உச்சம், ஆறில் சூரியன் புதன், ஏழில் சுக்கிரன் சனி, ஒன்பதில் செவ்வாய் ராகு. இதுதான் கிரக நிலை. இப்போ லக்னாதிபதி பலம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்குது, நின்ற வீட்டு அதிபதி நாலாம் வீட்டில் உச்சம். சரி, இப்போது விதிமுறை என்ன சொல்லுது அப்படின்னா, ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கேந்திரத்தில் பலம் பெற்றிருக்கணும். அதுதான் முதல் விதி. அப்போ இந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி உச்சம், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம், அதோட பத்தாம் அதிபதி சனி அந்த இடத்துல உச்சம். அப்போ சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம். ஏழாம் வீட்லேயே ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. சுக்கிரனும் சனியும் நண்பர்கள்.
இதில் சுக்கிரனும் ராகு நட்சத்திரம், சனியும் ராகு நட்சத்திரம். அந்த நட்சத்திராதிபதி லக்கினாதிபதியோடு சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்குது. அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு இது மட்டும் பார்த்துக்கலாம், வேறு ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ லக்கினாதிபதியோடு சேர்ந்து ஏழு பத்து கூடிய நட்சத்திராதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருந்ததனால் இவருக்கு திருமணம் சனி திசையில் சுக்கிரன் புத்தியில் நடந்தது. ஜன்ன காலத்தில் ராகு திசை ரெண்டு வருஷம். ஜன்ன காலத்தில் ராகு திசை ரெண்டு வருஷம், அதாவது திருவாதிரை நாலாம் பாதம். அப்போ சனி திசையில் சுக்கிரன் புத்தியில் திருமணம் நடந்தது. இவர் நாமக்கல்ல சாதாரண லாரி டிரைவர். பாஞ்சு நாளைக்கு டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போயிட்டு பாஞ்சு நாள் கழிச்சு திரும்பி வருவார். திருமணத்துக்கு அப்புறம் இதே சனி திசை படிப்படியாக படிப்படியாக தொழில் முன்னேற்றம் அடைஞ்சு இன்றைக்கி நாற்பது டேங்கர் லாரிகளுக்கு சொந்தக்காரர். மண்மனை, வீடு, சுகம், சொத்து, ஆடம்பர பங்களா, அந்த ஊரில் நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு அமைப்பில் இன்றைக்கி இருக்கிறார். அது காரணம் ஏழு பத்து. அடுத்த ஜாதகம் இது ஆண் ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம்தான். இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அஞ்சு மணி பத்து நிமிஷம் ஏஎம், அஞ்சு பத்து ஏஎம். இவர் அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதம். இவருடைய லக்கணம் துலா லக்கணம். இவருடைய லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்தில் குரு, இரண்டாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், மூணாம் வீட்டில் சனி, ஆறாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் சந்திரன் செவ்வாய், பன்னெண்டாம் வீட்டில் ராகு. அதாவது துலா லக்கணம், லக்கணத்தில் குரு, ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், தனுசில் சனி, மீனத்தில் கேது, மேசத்தில் சந்திரன் செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல ராகு. இது அவருடைய கிரக நிலை. இப்போ இந்த ஜாதகம் துலா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலேயே இருக்குது. பத்தாம் அதிபதி சந்திரனோட சேர்ந்து பலமாக இருக்குது குரு பார்வையில். அப்போ அந்த ஜாதகத்தினைப்புக்கு யோக நிலை, மனைவி வந்தப்புறம் யோகங்கிற விதிமுறை பொருந்திருக்குது. காரணம், இவருக்கு சந்திரன் திசையில் சந்திரமுத்தியில் கல்யாணம், சந்திர மகா திசையில் சந்திரமுத்தியில் தான் சுயபுத்தியிலேயே கல்யாணம். அப்போ லக்கணத்தில் குரு சுயச்சாரம் பெற்றிருக்குது. லக்கணாதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி புதனும் பதினொன்றாம் அதிபதி சூரியனும் இணைவு பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்குது. பலம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வையும் லக்கணத்துக்கு இருக்குது.
அவ்வளோதான் இதனுடைய கிரக நிலை. முனைய வரியில் நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும், நிறைய போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ சந்திரசில் சந்திரமதியில் கல்யாணம் ஆனதும் அந்த சமயத்தில் திருமணம் ஆன புதுசில் ஒரு விசைத்தறி தொழிலாளியாக இருந்தார். கூலிக்கு வேலை செஞ்சார், வாரானா சம்பளம், சாதாரண வில்லை வீடு. திருமணத்துக்கு அப்புறம் படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கி இரநூறு தறிகளுக்கு மேல் ரகம் கொடுத்துக்கிட்டு டெக்ஸ்டைல்லையே உயர்ந்த அமைப்புக்கு வந்துட்டார். அந்த ஊரில் நல்லா செல்வாக்குள்ள மனிதர், தர்ம காரியங்களுக்கு சிறப்பான முறையில் தானம் செய்து வரவர், அந்த ஊர் சேர்மேனு. இது மாதிரி படிப்படியாக பதவி உயர்வு எல்லாம் கிடைச்சது மட்டும் இல்லாமல் மனைவி மூலியமாக ரெண்டு ஏக்கரா சீதனமாக கிடைத்தது. அது இன்னைக்கு பல கோடி ரூபாய் பெறும். இது மாதிரி உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்த நபர் இந்த ரெண்டு பேர். இங்கே இதே நாமக்கல்ல இந்த ரெண்டு பேரும். இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுத்து உதவியர் கொடிக்கம்பம் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள்தான் எனக்கு மானசீகமான குரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் குருவர்கள் ஜோதிடத்தில் இணையாசிரியராக இருந்தார். மாதம் மாதம் கட்டுரைகள்லாம் நிறைய எழுதிட்டு இருந்தார். அதெல்லாம் தொகுத்து ஜோதிட முத்துக்கள் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற புத்தகத்தை எழுதி பாகம் ஒன்று பாகம் ரெண்டு அப்படின்னு வெளியிட்டு தன்னுடைய அனுபவ கருத்துக்களில் அதில் பகிர்ந்து இருந்ததுனால அந்த புத்தகம் மிகவும் எனக்கு பிடிச்சதுனால அவரை என்னை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டேன். அவரும் என்னை பார்த்ததில்லை, நானும் அவரை பார்த்ததில்லை. இருவருக்கும் ஒரு நட்பு ஓடிக்கொண்டு இருக்கிறது என்றால் இது ஒரு இனம் தெரியாத பாசம். ஆக நிறைவாக எனவே ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி நண்பர்களாகி இணைஞ்சு கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ நிற்கணும். அதோட லக்கணாதிபதி சேரணும். அவனுக்கு மனைவி வந்தப்புறம் தொழில் வழியில் உயர்வார். இவர்களுடன் ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் தொடர்பு கொண்டார். இவர்களுடைய உள்ள பணம் சொத்து வருமானம் எவ்வளோ என்று இவர்களுக்கே தெரியாது. சொத்து எவ்வளோ இருக்குது தெரியாது, பணம் எத்தனை கட்டு இருக்குது, எத்தனை தங்க கட்டிகள் இருக்குது தெரியாது. அளவு கடந்த செல்வத்தை அள்ளி கொடுத்து விடும். முக்கியமாக ஒன்று நாலு பத்தாம் அதிபதியினுடைய திசை நடைமுறையில் வர வேண்டும், அது முக்கியம். ஏன்னா கிரகங்கள்லாம் குழந்தை பிறந்ததுலேருந்து அங்கேயே தான் இருக்கும். ஆனால் எப்போ செயல்படும்? நடைமுறையில் அதனுடைய திசாபுத்திகள் வர வேண்டும். ஒன்று நாலு ஏழு பத்துக்களுடைய திசாபுத்தி வரும்போது தான் ஆக்டிவேட் ஆகும். அப்போ தான் அவர் உயர்வடைவார். இது நான் நடைமுறையில் அனுபவத்திலையும் கண்ட ஒரு உண்மை என்பதை கூறி இதுவரையில் எனக்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் V M Ganesan Ilampillai. V M Ganesan Ilampillai. Phone number nine three double four eight three zero one eight five. தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி மூணு சைபர் ஒன்று எட்டு அஞ்சு. எப்பொழுது வேணாலும் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் உங்கள் சந்தேகத்தை என்னால் முடிஞ்சவரை நிவர்த்தி செய்கிறேன். காலை ஏழு டு ஒன்பது, மாலை ஏழு டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. மனைவியால் யோகம் யாருக்கு? எனக்கு எனது மனைவியால் யோகம். அந்த அடிப்படையில் ஐயாவுக்கு மிக்க நன்றி. சபை அவரை கௌரவித்து தலைவர் நாகலிங்க ஐயா பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார். நன்றிங்க ஐயா.